Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, mark zuckerberg அவர் பெரிய ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதான் பார்க்கலாம். கண்ணனுக்கு போகலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள என் கம்பெனியில் எந்த employee இருக்க மாட்டாங்க, அதாவது இருக்கிற எம்ப்ளாயிஸ்லாம் வேலையை விட்டு தூக்க போறாராம். என்ன ரீசன் சொல்றாருன்னா, அவர் கம்பெனி மொத்தமாக ai மாற்ற போறாரு. ஏஐன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். அதாவது ஒரு மனுஷன் செய்ய வேண்டிய வேலையை அந்த ai, அந்த கோடிங்கை எல்லாமே செஞ்சிடும். இப்போ மா வாட்ஸ்அப், facebook, Insta, threads இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனி ஓனர் தான் mark zuckerberg. அவர் மொத்த கம்பெனி நேம் வந்து meta. அந்த meta வில் இப்போ ஒரு புதுசாக ஒரு ஒன்று இருக்காங்க. அதாவது என்னென்னா, இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் என்னோட கம்பெனியில் எம்ப்ளாயிஸே இருக்க மாட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே ஒரு ஏகப்பட்ட மக்கள் ஒர்க் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்தியாவிலேருந்து நிறைய மக்கள் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ஃபைனலாக எல்லா எம்ப்ளாயிஸையும் மொத்தமாக தூக்குற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து வேலை இல்லை, ஒரு பல்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் மக்களுக்கு மேலே இருக்காங்க. அந்த மக்களுக்கு என்ன ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்குறாருன்னா, ஒவ்வொரு மக்களுக்கும் அஞ்சு லட்சம் டா யூஎஸ் டாலர்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் டாலர்னாலே ஒரு எண்பதாயிரம் ஆச்சு. இன்ட்டு அஞ்சு போடும்போது கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபா கையில் கொடுத்துட்டு வேலையை விட்டு அனுப்புறாரு. நான் கண்டிப்பாக அவங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்து தான் அனுப்புவேன், அதுக்கு வந்து கேரண்டி கொடுத்துருக்காரு. ஏன்னா ai டெக்னாலஜி கொஞ்சம் அப்டேட் ஆகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் அடப்ட் அடாப்ட் ஆகிக்கணும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.